வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டின்னர் ரெசிபி. இதை வந்து நீங்கள் லஞ்ச் டைமில் கொடுத்தீங்கன்னா எப்படி கொடுக்கலாம், அதே மாதிரி டின்னருக்கு வந்து எப்படி கொடுக்கலான்னு சொல்லி வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக ஒரு 5 மினிட்ஸில் டக்குன்னு செய்து கொடுத்துர்லாம். குழந்தைக்கு நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும், குழந்தைங்களும் நிம்மதியாக தூங்குவாங்க. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே ஹெல்த்தியான குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய குழந்தைங்களுக்கு சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகக்கூடிய இந்த டின்னர் இல்லைன்னா லஞ்ச் எதுவாக வேணாலும் கொடுக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் வந்து ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக கீ சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நல்லா சூடான உடனே இதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஜீரகம் பெருங்காயத்தூள் ரெண்டுமே வந்து குழந்தைங்களோட டைஜஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கை நான் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரோக்கன் வீட் கோதுமை ரவை, அது கூடவே பாசிப்பருப்பு 2 ஸ்பூன் கோதுமை ரவைக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன் அந்த கோதுமை ரவையும் அந்த பாசிப்பருப்பையும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நைட் டைம் அப்படிங்கிறதுனால இந்த டைஜஷன் ஆகிறதுக்கு பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் ஜீரகம், மஞ்சள் தூள், கொஞ்சம் பெப்பர் இதெல்லாம் சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா தான் நல்லா டைஜஸ்டும் ஆகும், குழந்தைங்க நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சமாக சால்ட்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 5 விசிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பருப்பு, கோதுமை ரவை, உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா மசிஞ்சு சாஃப்டாக வெந்து வந்துடும். நீங்கள் லஞ்சுக்கு கூட ரொம்ப குயிக்காகவே இதை செஞ்சுக்கலாம். இப்போ மூடியை போட்டு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது 5 விசிலுக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த பருப்பு, புரோக்கன் வீட், உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா குழைவாக வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு மேஷர் வச்சு இதை நல்லா மசிச்சு விட்டுட்டு நம்ம சர்விங் பவுலுக்கு வந்து மாற்றிக்க வேண்டியது தான். நீங்கள் வந்து நைட் டைமில் வந்து கொடுக்க போகிறீங்க அப்படின்னா நம்ம இது கூட எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஜஸ்ட் இதை மசிச்சுட்டு அப்படியே குழந்தைக்கு வந்து ஊட்டி விட்டுற வேண்டியதான், நல்லா விரும்பி சாப்பிட்டுப்பாங்க. இதையே வந்து நீங்கள் லஞ்ச் டைமுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா இது கூட வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வீட்லேயே உர ஊற்றி வச்சு செஞ்ச ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான தயிர் கொடுத்தா சளியும் பிடிக்காது, குழந்தைங்களுக்கு நல்லா டைஜஸ்ட்டும் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.